ஸோ ரொம்ப சூப்பரான விஷயம்லாம் ஜூனுக்கு அப்புறம் நடக்குது. அப்போ ஜூனுக்கு முன்னாடி நீங்கள் வேலைக்கு போனோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும், சமத்தா இருக்கணும்.
அமைதியா இருக்கணும்.
அலுவலக நேரத்தில் ஆமாம் உங்களை டார்கெட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் அமைதியாக இருக்கணும். ஓகே சரி இதுவும் கடந்து போகும். இந்த ஜூன் வரைக்கும் தான் இந்த செட்டெல்லாம் ரெட்ரோவில் சொல்லியிருக்காங்க, அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. பாயிண்ட் நம்பர் ஒன்னே அதுதான். பாயிண்ட் நம்பர் டூ என்ன அப்படின்னா, என்னதான் குரு பத்தாம் இடத்துல இருந்தால் குருவுக்கு வந்து சைலஜா அவருக்கு வந்து கெடுதல் பண்ணவே தெரியாது.
ம். ஓகே.
மறைந்திருந்தும் நன்மை செய்பவன் யாருன்னா உலகத்திலே குரு மட்டும்தான்.
ஓ!
குரு பகவான் பத்தில் இருந்தாலும் ஐந்தாம் பார்வையா ரெண்டை பார்த்துறாரு, தனஸ்தானத்தை பார்க்கிறார்.
ம், ம்.
தனஸ்தானத்தை பார்க்கும்போது பண வரவை தருகிறார். பணம் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடத்தை பார்க்கிற மாதிரியே அடுத்ததாக குரு பகவான் ரெண்டுன்னா பணம் நல்லா தரார்.
ம்.
நிறைய பணம் வருவதற்கான வழிகளை தருகிறார், படிப்பை தருகிறார். பத்திலிருந்து ஏழாம் பார்வையா நான்காம் இடத்தை பார்க்கிறார்.
சூப்பர்.
அது திடீர்னு டீம் லீடர் ஆயிட்டாங்க.
ம்.
நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே, என்ன எனக்கு போய் இந்த பொ கையை ஓடலை, என்ன பண்றது தெரியலையே, என் பாஸ் வேற திடீர்னு பார்த்தீங்கன்னா அவரை இதுக்கு மாற்றிட்டாங்க, கான்பூர் மாற்றிட்டாங்க, நான் என்னதான் டீம் லீடராக செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஆக்சுவலி நான் அழகாக இருக்கேனா அப்படிங்கிற மாதிரிலாம் திடீர்னு ப்ரொமோஷன்.
கையும் ஓடல, காலும் ஓடலையே. ஆ. ஆ.
ஆக்சுவலாக இந்த போஸ்டிங்க்கு நான் சூட்டபுளாக போன்றதெல்லாம் நான்காம் இடத்துல இந்த இவர் வரும்போது, யார் வரும்போது, இவர் குரு பகவான் பார்க்கும்போது நான்காம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி எல்லாம் வந்து.
ஆ. ஆ.